வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. பிறந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு தினத்தில் அனைவரையும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். பிறந்துள்ள ஆங்கில புத்தாண்டு முதல் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு பெருகிடவும், மனித நேயம் தழைத்திடவும், உலகம் சிறக்க பிரிவினை தவிர்த்து ஒற்றுமை ஓங்கி ஒன்றுபட்ட மனித சமுதாயத்தை உருவாக்கிட, மகிழ்ச்சியான மனித சமுதாயம் உருவாகிட, கஷ்டங்கள் தொலைந்து மகிழ்ச்சி ஒன்றே உலகம் என்று உலக மக்கள் கொண்டாடும் வகையில் இயற்கையோடு இணைந்து வாழ இறைவனிடம் பிரார்த்தித்து மீண்டும் ஒரு முறை வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு. இலங்கைக்கு தெற்கு புறம் வந்த காற்று சுழற்சி தற்பொழுது குமரி கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு பகுதியில நீடிக்கும் இந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கையில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இரு காற்று இணைவு காரணம் தெற்கே நகர்ந்திருக்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு இலங்கையில் மட்டும். தமிழ்நாட்டில் காற்று வருகிறது, ஒட்டு மொத்தம் ஒரே காற்று, குளிர் காற்று மட்டுமே. அந்த அதிகாலை நுழையக்கூடிய இந்த குளிர் காற்று மதியத்தில் கொஞ்சம் வலுவாக உள்ளே நுழையும். வெப்ப நீராவி நுழையாத காரணத்தினாலே ஒற்றை குளிர்காற்று, அதுலேயும் குளிர் சதவீதம் அதிகமாக இருக்கிறது. வெயில் வந்தால் கூட அதை வெப்பப்படுத்தி மழையாக மாற்றக்கூடிய அளவிற்கு அதுல சாதகம் இல்லை குளிர்காற்று. ஆகவே வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களுக்கு இந்த குளிர்காற்று தமிழ்நாட்டிலே வலுவாக கிழக்கு திசையிலிருந்து நுழையும். இந்த கிழக்கு திசை குளிர்காற்று மதியத்தில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதாவது காலையில் இருக்கும், மதியத்தில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். கிழக்கு வடகிழக்கு திசை குளிர்காற்று மரங்கள் அசைக்கும் அளவிலே மதியத்தில் இருக்கும். வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மாலையிலும் அந்த குளிர்காற்று இருக்கும். இந்த காற்று பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக மேற்கு நோக்கி பயணித்து கேரளாவிலும் குளிர்காற்றை கொடுக்கும். அது அரபிக்கடலில் அதிகாலையில், அதாவது இன்றைக்கு மதியம் புறப்படுவது நாளை அதிகாலையில நள்ளிரவுக்கு பிறகு அரபிக்கடலிலே, அதாவது பாலக்காட்டு கணவாய்க்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதிகளையும், அதே போல புனலூருக்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதிகளையும், அதே போல மைசூருக்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதிகளையும் கொஞ்சம் காற்றை கொடுக்கும். அது வந்து சிறிது நேரம் தான், சில மணி நேரங்கள் கொடுக்கும் மேற் கிழக்கு திசை காற்று. இந்த குளிர்காற்று மட்டுமே தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு. இந்த வலுவான குளிர்காற்று என்பது நான்காம் தேதி வரை, மூன்றாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். நான்காம் தேதி ஒரு நாள் சற்று வலு குலைந்த குளிர்காற்று இருக்கும். அரபிக்கடலில், அதாவது குமரி கடற்பகுதியிலிருந்து அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் இந்த நிகழ்வு மீண்டும் புதிதாக உருவாக போகிற சுமத்ரா தீவு அருகே புதிதாக உருவாகி இலங்கையை நெருங்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய நிகழ்வோட வந்து இணைந்து ஒன்றிணைந்து தீவிரமடைந்து புதிய காற்று சுழற்சியாக வரக்கூடிய ஜனவரி எட்டாம் தேதி முதல் மழைப்பொழிவை தொடக்கம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில ஒரு நாள் தாமதம் அடைந்தாலும் ஒன்பதாம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கிடும். எட்டாம் தேதி தொடங்கினால் பதினோராம் தேதி வரை மழை இருக்கும். ஒன்பதாம் தேதி தொடங்கினால் பனிரெண்டாம் தேதி வரை மழை இருக்கும். ஆக அடுத்த நிகழ்வால் தான் மழை. ஒரு வாரத்திற்கு உங்களுக்கு இடைவெளி கிடைக்கிறது. ஒற்றை குளிர்காற்று மட்டும், இதமான வெப்பநிலை, ஒரு பெரிய அளவிலே வெயில் தாக்கம் இல்லாத ஒரு குளிர்ந்த மதியம், இதமான வெப்பம், சூடு இல்லாத ஒரு வெயில் வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு இருக்கும். இது கோடை காலம். அது வந்து வெயில் அடித்தாலும் வெயில் நம் மீது ஒரு சுடாத அளவிற்கு வெயில் இருக்கும். குளிர்ந்த சீதோஷ நிலை மதியத்திலும் நிலவும். இந்த ஏழு நாட்களுக்கு பிறகு ஒன்பதாம் தேதி அல்லது எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை பதினோராம் தேதி வரையோ அல்லது பன்னிரெண்டாம் தேதி வரையோ அனைத்து மாவட்டங்களுக்கும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே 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 கொடுக்கும். ஆனால் கடந்த இரண்டு நாட்கள் கொடுத்த மழைப்பொழிவை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவு அந்த நிகழ்வில் தெரிகிறது. ஓகே, பொங்கலுக்கு ஒரு இடைவெளி கொடுக்கலாம், ஆனால் முற்றிலுமாக இடைவெளி கிடையாது பொங்கல் நேரத்தில். காரணம், ஏற்கனவே மழை கொடுத்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்து கிழக்கு காற்றை வடகிழக்கு காற்றை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குளிர் சீதோஷ நிலையை பொங்கலிலே கொடுக்கும். இடையிடையே தூறல் கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது பொங்கல் நாளிலும் போகி நாளிலும். ஆனால் முற்றிலுமான ஒரு வறண்ட வானிலை என்பதற்கு பொங்கலில் வாய்ப்பு இல்லை. புரியுதுகிறதா? அடுத்தது பொங்கல் முடிந்த உடனேயே அடுத்த நிகழ்வு பொங்கல் நாளில் வங்கக்கடலிலே தீவிரமடைந்து இதோ வருகிறது அதோ வருகிறது என்று பேசு பொருளாக்கி கொண்டு பொங்கல் கொண்டாட்டத்திலே தொலைக்காட்சி ஊடகங்களிலே வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவாகி இருக்கிறது. அது அதாவது வழக்கத்திற்கு மாறான ஒன்று. ஜனவரியில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு உருவானது இல்லை.
இது எங்கே கரை கடக்க போகிறது, எப்படிப்பட்ட மழையை கொடுக்க போகிறது என்கின்ற பேசு பொருளுடன் பொங்கல் பண்டிகை கடந்து கொண்டிருக்கும். பொங்கல் முடிந்ததும் தீவிர மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே கிடைப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் அந்த நிகழ்வு பெரும்பாலும் தமிழ்நாட்டிற்கு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. கடைசியாக ஒரு நிகழ்வு மியான்மர் நோக்கி திசை மாறி போகும். அப்படி மியான்மர் நோக்கி திசை மாறி போனால் அத்துடன் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்துவிடும். அப்படிப்பட்ட அமைப்பாக அது அமையுமா, அல்லது அந்த நிகழ்வு தமிழ்நாடு வழியாக அரபிக்கடல் போய் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மேலும் ஒரு நிகழ்வு மாத இறுதியில் உருவாகி அது அது மியான்மர் பகுதி நோக்கி திசை மாறுமா என்பது ஆய்வில் இருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் இம்மாத பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே மழை தருவதற்கான வானிலை அமைப்பை கொடுக்கும் என்பதுதான் நம்முடைய வாய்ப்பாக கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொங்கலுக்கு முன் நான்கு நாள் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பொங்கலிலே குழப்பமான வானிலையையும் தூறல் வானிலையையும் கொடுத்துவிட்டு இதமான வெப்பநிலையையும் கிழக்கு காற்றையும் கொடுத்து கொண்டு பொங்கலை கழித்து கொண்டு அதே நாளிலே வங்கக்கடலிலே தீவிரமாகி தமிழ்நாடு நெருங்கக்கூடிய நிகழ்வு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தோராம் தேதி வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், தென்னிந்தியாவிற்கே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதாகவே தெரிகிறது என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக பதினேழிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை இரு, இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வரையாவது மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் ஒரு நிகழ்வு மாத இறுதியிலே குடியரசு தின நாளிலேயோ அல்லது அடுத்த நாள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. ஆனால் மாத இறுதியில் வருவது காற்று சுழற்சி, பொங்கலுக்கு முன் வருவது ஒரு தாழ்வு பகுதியாக இருக்கலாம். ஆனால் பொங்கலுக்கு பிறகு வருவது ஒரு வலிமையான நிகழ்வாகவே தெரிகிறது. ஆகவே நல்லதொரு மழைப்பொழிவை பொங்கலுக்கு பிறகு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினாலே மழை நிறைவடைந்து விட்டது, பொய்த்து விட்டு போய்விட்டது, இந்த மழை இதுவும் கொடுக்காது என்கின்ற போன்றவற்றை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் வரக்கூடிய பொங்கலுக்கு முன் இருக்கக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவை எதிர்பார்த்தும் அதற்கு பிறகு வரக்கூடிய வலிமையான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதையும் எதிர்பார்த்தும் வானிலை மாறுதல் மற்றும் துல்லியம் அறிந்தும் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்தும் திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.